الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين.
அஸ்ஸலாமு அலைக்கும். பிரபலமான குர்ஆன் ஓதுவோர் கூறுகின்றனர், நீங்கள் குர்ஆனை ஒரு குறிப்பிட்ட பாணியில் கற்க விரும்பினால், உங்களுக்கு பிடித்தமான காரியின் ஓதுவோரின் ஓதலை கேட்டு அதனுடன் சேர்ந்து படிக்கத் தொடங்குங்கள். சிறிது கால பயிற்சிக்குப் பிறகு உங்கள் மனம் அந்த பாணியையும் ஒலியையும் ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ப மாறிவிடும். அதன் பிறகு நீங்கள் எளிதாக அந்த பாணியில் குர்ஆன் ஓத முடியும். பல சாதாரண மக்கள் உள்ளனர். அவர்கள் ஷேக் ஹரமின் குரலில் குர்ஆன் ஓதுகின்றனர் அல்லது ஷேக் மிஷாரியின் பாணியில் குர்ஆன் படித்து மக்களை ஆச்சரியப்படுத்துகின்றனர். இத்தகைய மக்களின் ஓதலின் ரகசியம் இதுதான். அவர்கள் தங்களுக்கு பிடித்தமான காரியின் ஓதலை கேட்டு அதனுடன் சேர்ந்து மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்து அந்த பாணியில் ஓதக் கற்றுக்கொள்கின்றனர். ஷேக் சுதைஸின் குரலில் குர்ஆன் கேட்டுப் பாருங்கள். இந்த நபரின் வீடியோவை ஒரு பக்கம் வைத்து குர்ஆன் ஓதல் மட்டும் கேட்டால் ஷேக் சுதைஸ் ஓதுவது போல் தோன்றாது. இந்த ஏழை பெயிண்டர், வண்ணம் தீட்டுபவர் தான் இந்த ஓதலை நிகழ்த்துகிறார். அல்லாஹ் இந்த ஏழை பெயிண்டருக்கு அவனுடைய மகத்துவத்திற்கு ஏற்ப பரிசு வழங்கட்டும். ஆமீன்.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. عسى ربكم أن يرحمكم وإن عدتم عدنا وجعلنا جهنم للكافرين حصيرا. إن هذا القرآن يهدي للتي هي أقوم.